இவருடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயன் சமீபத்தில் வெளியாகியிருந்தது. ஐம்பதாவது படத்தை ஸ்பெஷலாக அவர் இயக்கினார். டைரகஷனில் இதுமட்டுமல்லாமல் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் படத்தையும் இயக்கி முடித்திருக்கிறார். நடிப்பை தாண்டி டைரக்/ஷனிலும் அதிக ஈடுபாடு கொண்டிருக்கிறார் தனுஷ். இந்த இரண்டு படங்கள் மட்டுமல்ல, தற்போது தான் அடுத்ததாக இயக்கி வரும் திரைப்படம் குறித்தான அதிகாரபூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார் தனுஷ். இட்லி கடை என பெயரிடப்பட்டுள்ள இந்த படம் தனுஷின் டைரக்/ஷன் கரியரில் நான்காவது திரைப்படம். ராயன் படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மானுடன் கூட்டணி அமைத்திருந்தார். இதன் பிறகு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்திற்கு தனது நண்பர் ஜி வி பிரகாஷுடன் கூட்டணி அமைத்தின்றார். தற்போது அடுத்த டைரக்/ஷனான இட்லி கடை படத்திற்கும் ஜி வி பிரகாஷுடன் இணைந்து இருக்கிறார். டைரக்/ஷன் மட்டுமல்ல, நடிப்பிலும் பரபரப்பாக இயங்கி வருகிறார் தனுஷ். இவரின் ஐம்பத்தொன்றாவது திரைப்படமான குபேரா படத்தின் படப்பிடிப்பும் நடைபெற்று வருகிறது. டோலிவுட் இயக்குனர் சேகர் கமுலா இயக்கும் இந்த படத்தில் தனுஷுடன் நாகர்ஜுனாவும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். இசையமைப்பாளர் தேவி ஸ்ரீ பிரசாத் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். இத்திரைப்படங்களின் படப்பிடிப்பெல்லாம் டேக் ஆஃப் ஆகிவிட்டது. இதை தாண்டி நடிப்பில் முக்கியமான சில லைன் அப்களையும் வைத்திருக்கிறார் தனுஷ். பாலிவுட் இயக்குனர் ஆனந்த் எல்ராய் இயக்கத்தில் ஏற்கெனவே ராஞ்சனா, அட்ராங்கிரே என இரண்டு இந்தி படங்களில் நடித்தார். இந்த படங்களின் வெற்றியை தொடர்ந்து அவரது இயக்கத்தில் மீண்டும் நடிக்கவிருக்கிறார். தேரே இஷ்க் மெயின் என்ற இப்படத்தின் அதிகாரபூர்வ அறிவிப்பு கடந்தாண்டே வந்துவிட்டது. இந்த படத்தின் படப்பிடிப்பும் கூடிய விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு இசைஞானி இளையராஜாவின் பயோபிக்கிலும் தனுஷ் இளையராஜாவாக நடிக்கிறார். இதற்கு தொடர்பான அதிகாரபூர்வ அறிவிப்பும் வந்துவிட்டது. இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் இந்த படத்தை இயக்குகிறார். இந்த படத்தின் ஆரம்பகட்ட பணிகள் தற்போதெல்லாம் நடைபெற்று வருகிறது. இதுமட்டுமல்ல, இயக்குனர் மாரி செல்வராஜுடனும் ஒரு படத்தை கமிட் செய்து வைத்திருக்கிறார் தனுஷ். இது பற்றி அதிகாரபூர்வ அறிவிப்பு வந்துவிட்டது. மாரி செல்வராஜின் வாழை திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதை தாண்டி தற்போது மாரி செல்வராஜ் துருவ் விக்ரமை வைத்து பைசன் படத்தை இயக்கி வருகிறார். இத்திரைப்படத்திற்கு பிறகு தனுஷ் நடிக்கும் படத்தை இயக்கவிருக்கிறேன் என வாழை படத்தின் ரிலீஸ் சமயத்தில் செய்தியாளர்களிடம் கூறியிருந்தார் மாரி செல்வராஜ். இந்த லிஸ்டை தாண்டி நடிப்பதற்கு இன்னும் உறுதிப்படுத்தப்படாத சில திரைப்படங்கள் இருக்கிறதாம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.